இப்ப நம்ம வந்து சதையும் ரத்தமும் எலும்புமாக இருக்கக்கூடிய உடலுக்கு பேரு தான் நீங்க என்னன்னா இது அன்னமய கோஷம்னு சொல்லுவாங்க. அதாவது என்னன்னா இது அன்னத்தோட உடல், அதாவது உணவின் மூலியமாக வளரக்கூடிய சதை ரத்தம் எலும்புகள் வந்து அன்ன அன்னமய கோஷம்னு சொல்லுவாங்க. இந்த அன்னமய கோஷத்தை நம்ம எப்படி பேலன்ஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னா பஞ்சபூத சக்திகள்னு சொல்லக்கூடிய நீர், நிலம், நெருப்பு, காற்று, ஆகாயம், இதுல கிடைக்கக்கூடிய அத்தனை விஷயத்தையும் இதுல இருக்கக்கூடிய அத்தனை தன்மைகளையும் நம்ம வந்து நம்ம உடலுக்கு வந்து பயன்படுத்திக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம அன்னமய கோஷம் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும். பெண்கள் தான் அழுவலாம், ஆண்களும் அழுவக்கூடாதுன்னு ஒரு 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 இது வச்சிருக்காங்க நம்ம ஊர்ல. ஆண் ஆண்கள்னா அழுவக்கூடாது, ஆம்பளைங்க தான் அழக்கூடாது. இந்த மாதிரி விஷயத்த தயவு செய்து ஃபாலோ பண்ணாதீங்க. ஆடா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் அழுகு சிரிப்பு எல்லாம் சிரிக்கலாம், ஆனா அழுவுறது மட்டும் ஆண் அழுவக்கூடாது, பொம்பளை பிள்ளைங்க சிரிக்க கூடாது. இது என்ன விஷயம்னு தெரியல. அப்ப என்னன்னா இந்த மனோமய கோஷத்தை கெடுப்பதற்காகவே நம்ம சில விஷயங்கள்லாம் இந்த மாதிரி அழுத்தி வச்சிருக்காங்க. அப்ப ஆணுக்குள்ள பெண் இருக்காங்களா, அப்ப ஆண்னா அழுது அழுதாதான் மனசுமை போகும். இல்லைன்னா அது வந்து மிகப்பெரிய ஒரு பாய்சன் ட்ரீயாக, ஒரு விஷமான ஒரு மரமாக மாற்றப்படும் இந்த உணர்வுகள்லாம். அப்போ எல்லா உணர்வுகளும் ஆணா இருந்தாலும் பெண்ணா உணர்வு இருந்தாலும் உணர்வுகள் எல்லாருக்குமே ஒண்ணுதான். நீங்க முன் ஜென்மத்துல இருக்கக்கூடிய பதிவுகள், நாலேஜ் அதெல்லாம் எடுத்துட்டு வந்து ஒரு ப்ரொடெக்ஷனா நிக்கிறது தான் இந்த ஆன்மா வந்து பயணம் செஞ்சு கொண்டு இருக்கிறது தான் இந்த ஆனந்த மைய கோஷம்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம வந்து இப்போ நம்ம பிறந்துட்டோம், ஒரு குடும்பத்துல பிறந்துட்டோம், நம்மளுடைய குணங்கள்னு இருக்கு. இப்போ எனக்கு ஒரு பதினஞ்சு இருபது குணம் ஐம்பது குணம் இருக்குன்னா அந்த ஐம்பது குணத்துல பாத்தீங்கன்னா பெரும்பாலான குணம் பாத்தீங்கன்னா என்னுடைய ஆன்மா சுமந்து வந்த குணங்கள் தான் இருக்கும். மீதி இருக்கக்கூடிய குணங்கள் தான் என்னுடைய ஐந்து தலைமுறையில இருக்கக்கூடிய அப்பா வழி அம்மா வழி இருக்கக்கூடிய நபர்களுடைய குணங்கள் இருக்கும். அப்போ எது ஆளுமை பண்ணுது அப்படின்னா ஐம்பத்தோரு சதவீதம் ஆன்மா ஆளுமை பண்ணுது, நாற்பத்தோரு சதவீதம் உங்களுடைய ஜெனட்டிக்கல் கேரக்டரிஸ்டிக்ஸ் இருக்கும். ஆனா ஐம்பத்தி ஒரு சதவீதம் வந்து பாத்தீங்கன்னா உங்களோட சோலோட கேரக்டரிஸ்டிக்ஸ் உள்ள சம்பந்தப்பட்டிருக்கும். இதெல்லாம் அந்த அஞ்சாவது கோஷம்னு சொல்லக்கூடிய இந்த வந்து ஆனந்தமய கோஷத்துல இருக்கு.
வாழ்க்கையில் நிம்மதியும் நம்பிக்கையும் தேவைப்படுகிறதா? ஆன்மீகத்திற்கு அருகில் வர விரும்புகிறீர்களா?
Sitharyugam ஹேண்டிகிராஃப்ட், ஆன்மீகமும் பாரம்பரியமும் கலந்த நம்பிக்கையின் இடம். இங்கே sitharyugam ஹேண்டிகிராஃப்ட்ஸ் கருங்காலி மாலை முதல் சக்தி வாய்ந்த எந்திரங்கள் வரை உங்கள் ஆன்மீக பயணத்திற்கு தேவையான அனைத்தும் ஒரே இடத்தில்.
வீட்டில் அமைதி வர வேண்டுமா? தொழில் வளர வேண்டும் என விருப்பமா? நீங்கள் தேடுவது எது இருந்தாலும் வழி இங்கேதான்.
இன்றே ஆர்டர் செய்யுங்கள். Sitharyugam handicraft.
Website sitharyugam handicrafts dot com.
அனைத்து sitharyugam நேயர்களுக்கு ஆரா பாபுஜியின் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நான் பகிரக்கூடிய தகவல் என்ன அப்படின்னா, நிறைய வந்து இந்த ஆறா பத்தியான விஷயங்கள்லாம் நிறைய நம்ம பேசியிருப்போம், நீங்க கேட்டிருப்பீங்க, நிறைய கிளென்சிங் மெத்தடும் சொல்லியிருப்போம். ஆனா அதுக்கு முன்னாடி ஆறா எதுல இருந்தெல்லாம் வெளிப்படுது அப்படின்னா, நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்மளுடைய ஆதார சக்கரங்கள்னு சொல்லக்கூடிய மூலாதாரத்திலிருந்து சகசிராரம் வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த சக்கரங்களோட பேலன்ஸ் இம்பேலன்ஸ் வச்சு ஆறா பெருகும் சிறுக்கும். இது ஒரு பார்ட்டாக இருந்தாலும் இன்னும் வந்து மிக முக்கியமான ஒரு விஷயம் இருக்கு. இந்த ஆறாவை பெருக்கிக் கொள்வது, ஆறாவை சுருக்கிக் கொள்வது, ஆறாவை கிளென்ஸ் பண்றதுக்கு இன்னொரு ஒரு நம்ம உடல்ல இருந்து வெளிவரக்கூடிய இன்னொரு விஷயம் இருக்கு. ஒவ்வொரு மனிதன் உடல் வந்து ஒரு உடல் கிடையாது, அது முதல் தெரிஞ்சுக்கணும். ஐந்து உடல் இருக்கு, அதுதான் பஞ்ச கோஷங்கள்னு சொல்லுவாங்க. இப்ப நம்ம வந்து சதையும் ரத்தமும் எலும்புமாக இருக்கக்கூடிய உடலுக்கு பேரு தான் நீங்க என்னன்னா இது அன்னமய கோஷம்னு சொல்லுவாங்க. அதாவது என்னன்னா இது அன்னத்தோட உடல், அதாவது உணவின் மூலியமாக வளரக்கூடிய சதை, ரத்தம், எலும்புகள் வந்து அன்ன அன்னமய கோஷம்னு சொல்லுவாங்க. இந்த அன்னமய கோஷத்தை நம்ம எப்படி பேலன்ஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னா பஞ்சபூத சக்திகள்னு சொல்லக்கூடிய நீர், நிலம், நெருப்பு, காற்று, ஆகாயம், இதுல கிடைக்கக்கூடிய அத்தனை விஷயத்தையும் இதுல இருக்கக்கூடிய அத்தனை தன்மைகளையும் நம்ம வந்து நம்ம உடலுக்கு வந்து பயன்படுத்திக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம அன்னமய கோஷம் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும். இப்ப இந்த அன்னமய கோஷத்துக்கு இது நம்ம பாக்குறோம், நம்மளுடைய பூத கண்களால பார்க்கக்கூடிய கோஷம். இது இல்லாம ஒரு நாலு லேயர் இருக்கு, இப்போ எல்லாருக்குமே இருக்கு. அந்த நாலு லேயர் என்ன அப்படின்னா அதை புற கண்களால பார்க்க முடியாது, நம்மளால உணரதான் முடியும், இல்ல பிறரால உணர்ந்து கொள்ளக்கூடிய அந்த ஆற்றலும் இதுல இருக்கு. அதுதான் மகான்கள் எல்லாம் என்ன பண்ணுவாங்க, நம்ம வரோம் அப்படின்னாவே நம்மளை பற்றியான அத்தனை தகவலும் சொல்றாங்கன்னா எதை வச்சு சொல்லுவாங்கன்னா இந்த பஞ்ச கோஷங்களை வச்சியும் இந்த ஏழு சக்கரங்களை வச்சுதான் தூரத்துல இருந்து சொல்லுவாங்க. உங்களுக்கு இந்த ப்ராப்ளம் இருக்கு, உங்களுக்கு உடல்ல இந்த விஷயம் இருக்கு, உங்களுடைய குணம் இப்படி இருக்கு, உங்களுடைய அறிவு இப்படி இருக்கு, உங்களுடைய படிப்பு இப்படி இருக்குன்றதெல்லாம் தெளிவா சொல்லக்கூடிய விஷயங்கள் எப்படின்னா நம்ம கிட்ட பழகாம சொல்றாங்கன்னா இந்த கோஷங்களுடைய விஷயங்களை உணர்ந்தும் ஏழு சக்கரங்களுடைய விஷயத்தை உணர்ந்துதான் ஒரு மகான்களால ஒரு சித்தர் பெருமக்களால சொல்ல முடியும். அப்போ புற உடலை நம்ம பாத்துடுறோம். அப்ப அதை அடுத்து ரெண்டாவது ரெண்டாவது இருக்கக்கூடிய கோஷங்கள் தான் நம்ம என்ன சொல்லுவோம்னா பிராணமய கோஷம்னு சொல்லுவோம். சரி, இந்த கோஷம் எனக்கு டேமேஜா இருந்தா, இந்த லேயர் எனக்கு டேமேஜா இருந்தா உங்க ஆறாவை நீங்க கிளென்ஸ் பண்ணி யூஸ் இல்ல. முதல் வந்து அதை வந்து நீங்க வலுவாக்கணும். வலுவாக்குனதுக்கு அப்புறம் நீங்க வேணா கிளென்சிங்ன்றது ஒரு பொருள் இருக்கு, அந்த பொருளை தூசி ஆயிடுச்சு, அழுக்காயிருச்சு, கழுவுறது கிளென்சிங். ஆனா அந்த பொருளே ஒழுங்கா இல்ல, பொருளே டேமேஜா இருக்குன்னா அதை நீங்க கிளென்ஸ் பண்றது கழுவுறதுல நமக்கு யூஸ் கிடையாது. அப்படி பார்க்கும் பொழுது நம்ம உடல் இருக்கு, அப்போ வந்து அன்னமய கோஷம் இருக்கு. ஆனா அன்னமய கோஷம் வெளி தோற்றம் இருக்கு, வெளி தோற்றம் குளிச்சுக்கலாம், அழகுபடுத்திக்கலாம், இதுதான் கிளென்சிங். ஆனா உள்ளுக்குள்ள ஏகப்பட்ட டேமேஜ் இருக்கு அப்படின்னா நம்ம அதை வந்து ஒன்னும் சரி செய்ய முடியாது. அப்ப பஞ்சபூத சக்திகளுடைய துணை இருந்தாதான் அந்த அன்னமய கோஷம் வளரும். அடுத்து ரெண்டாவதா நான் சொன்ன மாதிரி பிராணமய கோஷம், ரெண்டாவது லேயர். இப்போ அதாவது என்னன்னா இந்த பாடியோட டூப்ளிகேட் பாடின்னு சொல்லுவாங்க. அன்னமய கோஷத்தோட டூப்ளிகேஷன் யாரு அப்படின்னா இந்த பிராணமய கோஷம். இந்த பிராணமய கோஷம் ஆரோக்கியமா இருக்கணும், அது வந்து நல்ல ஒரு கதிர்களை வெளிப்படுத்தணும் அப்படின்னா அதுக்கு கண்டிப்பா பிராணன்னு வருது. அப்ப பிராணன் அப்படின்னாவே காற்று ரிலேட்டடான ஒரு கோஷம் அது. அப்போ சுவாச பயிற்சி, மூச்சு பயிற்சின்னு சொல்லக்கூடிய நீங்க எந்த மூச்சு பயிற்சி பண்ணாலும் அந்த பிராணமய கோஷத்தை வழிபடுத்தும். இந்த பிராணமய கோஷம் என்ன பண்ணும்னா கதிர்களை, ஆரோக்கிய கதிர்களை வெளிப்படுத்திக்கிட்டே இருக்கும். நம்மளை சுத்தி ஆரோக்கிய கதிர்கள் வெளிப்படுத்திட்டே இருக்கும். இது என்ன பண்ணும், வெளியில இருந்து வரக்கூடிய தீய கதிர்களாக இருந்தாலும், ஒரு ஒரு கிருமிகளாக இருந்தாலும், ஒரு பாக்டீரியாவாக இருந்தாலும், எதுவாக இருந்தாலும் இந்த பிராணமய கோஷத்துல உள்ள நுழைய விடாம ஆரோக்கிய கதிர்களை பாஸ் பண்றதுதான் இந்த பிராணமய கோஷத்தோட முக்கியமான விஷயம். இதுக்கு வந்து மூச்சு பயிற்சி கண்டிப்பாக, மூச்சு நம்ம சுவாசிக்கிற மூச்சு பயிற்சி இல்லை, நம்ம நேரா உட்கார்ந்து இருந்தாவே நமக்குள்ள நல்ல சுவாசம் போயிட்டு வரும். நடுமுதுக நேரா வச்சிருந்தா, இப்படி வளைஞ்சே இருக்கிறவங்க, இப்படி குனிஞ்சே இருக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் தான் மூச்சு வந்து தடைப்படும், தொண்டை வழியா தடைப்பட ஆரம்பிச்சிடும். அப்ப இவங்களுக்கெல்லாம் தான் மூச்சு பயிற்சி தேவைப்படுது. நீங்க நேராவே நடந்து நேராவே உட்கார்ந்து நேராவே போனீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா உங்க மூச்சு சரியா தான் நடந்துட்டு இருக்கும். அப்போ மூச்சு பயிற்சி மேற்கொள்றவங்களுக்கு இந்த பிராணமய கோஷம் வந்து ரொம்ப ஸ்ட்ராங் ஆகும். அப்ப என்ன ஆகும்னா இப்ப அன்னமய கோஷம் ஸ்ட்ராங்கா இருக்கு, அப்போ வைப்ரேஷன் இவ்வளவு தூரத்துக்கு வரும்.
ஃபார் எக்ஸாம்பிள் சொல்றேன். அதுக்கடுத்து இந்த இடத்துல ஒரு பிராணமய கோஷம் லேயர் இருக்கு. அது நல்லா இருந்துச்சுன்னா அது வந்து இன்னொரு மூணு அடி நாலு அடிக்கு அதிகமாக போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. நம்மளோட ஆறான்னு சொல்லுவாங்க, ரைட்டுங்களா? அடுத்து இது ரெண்டு சொல்லிட்டேன். அடுத்து மூணாவது ஒரு கோஷம் இருக்கு. அது என்னன்னா மனோமய கோஷம்னு சொல்லுவாங்க. இது என்னன்னா உணர்வு உடல்னு சொல்லுவாங்க. இதுல உணர்வு மையங்கள் நம்ம உடலுக்குள்ள, நம்மளுடைய மனதுல, நம்மளுடைய மூளையில உணர்வு மையங்கள் இருக்கு. அது என்ன மனோமய கோஷம்னா மனம் சம்பந்தமான கோஷம். உடல் பார்த்துட்டோம், பிராணனை பார்த்துட்டோம், காற்றை பார்த்துட்டோம், மனம் ரொம்ப முக்கியம். அப்ப மனம்னாவே உணர்வுகள். உணர்வுகள்னா எத்தனை இருக்கு? ஏகப்பட்ட உணர்வுகள் இருக்கு. இப்ப கோபம் உணர்வு தான், காமம் உணர்வு தான், காதல் உணர்வு தான், பயம் உணர்வு, பதற்றம் உணர்வு, எரிச்சல் உணர்வு, இது எல்லாம் அழுகை, துக்கம், சோகம், இதெல்லாம் நம்ம என்ன சொல்லுவோம்? உணர்வுகள்னு சொல்லுவோம். அப்போ எத்தனை உணர்வுகளையும் ஒரு மனிதன் வெளிப்படுத்த வேண்டும். மனிதனுக்கு மட்டும் இருக்கக்கூடிய பிரத்யோகமான ஒரு சிறப்பு என்னன்னா பல உணர்வுகளை கொண்டவர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம் தான் நமக்கும் விலங்குகளுக்கும் விலங்குகளுக்கும் வித்தியாசமான ஒரு விஷயம். அப்போ இப்போ ஒரு சில நபர்கள் பார்ப்பாங்கன்னா கோபத்திலேயே இருப்பாங்க. கோபம் அடிக்கடி அடிக்கடி கோபம் மட்டும் படுத்துட்டு இருப்பாங்க. அவங்க வந்து மகிழ்ச்சியா இருக்கும்போது சந்தோஷமா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கம்மியா இருக்கும். ஒரு சில பேர் வந்து பயம் பதற்றத்தோடயே இருப்பாங்க. அந்த உணர்வை தவிர மீதி உணர்வு என்ன இருக்குன்னே அவங்களுக்கு தெரியாது. சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா எப்ப பார்த்தாலும் மகிழ்ச்சியா இருப்பான், எப்ப பார்த்தாலும் சந்தோஷமா இருப்பான், ஆனா சிரிச்சுக்கிட்டே இருப்பான், ஆனா மத்த உணர்வுகளை அவன் மறந்துருப்பான். இப்படி யாரு ஒரே உணர்வோடு அதிக நாள் அதே மாதிரி இருக்கிறாங்க, ஒரு நாளைக்கு கோபத்திலேயே இருக்கிறவங்க, பயத்திலேயே இருக்கிறவங்க, பதற்றத்திலேயே இருக்காங்க, இல்ல வந்து சிரிச்சுக்கிட்டே சந்தோஷமாவே இருக்கிறவங்க, இந்த மாதிரி ஒரே உணர்வுகளை வெளிப்படுத்தி கொண்டு இருந்தால் என்ன நடக்கும்னா அந்த மனோமய கோஷம் வந்து டேமேஜ் ஆயிடும். அப்ப அந்த மனோமய கோஷம் டேமேஜ் ஆயிடுச்சு அப்படின்னா அந்த உணர்வுகளை நம்ம சரியா வெளிப்படுத்த முடியாது. அதனால என்ன ஆகும்னா நம்ம உறவுகளை இழக்கலாம், அதாவது நம்மளுடைய தொழில் சார்ந்த ஆட்களை இழக்க முடியும், வேலைகள்ல சில சிக்கல் உருவாகும். ஏன்னா நீங்க எல்லா உணர்வுகளையும் வெளிப்படுத்தணும், எங்க என்ன பண்றோமோ அதை பண்ணணும். இப்போ ஒரு துக்கமான இடத்துல போனா நம்ம துக்கமான உணர்வு வெளிப்படுத்தணும். அந்த இடத்துல நீங்க மகிழ்ச்சியான ஒரு விஷயத்தை வெளிப்படுத்துனீங்க அப்படின்னா எல்லாராலையும் நம்ம ஒதுக்கி வைக்கப்படுவோம். அப்போ ஒரு சந்தோஷமான நிகழ்வு நடக்கும்போது நீங்க போய் சோகமா உட்கார்ந்து இருந்தீங்கன்னா அந்த இடமே சோகத்துக்குள்ளாகக்கூடிய விஷயம் உங்க மூலியமாக நடக்கும். அப்போ எல்லாராலையும் நீங்க விரட்டி அடிக்கப்படுவீர்கள், இல்ல ஒதுக்கப்படுவீர்கள். இது மாதிரி நம்ம சொல்றோம் இல்லையா? அப்போ எங்க இருந்து வருது? அப்போ மத்தவங்க யாருமே நமக்கு காரணம் கிடையாது. நன்மையும் தீமையும் பிறர் தர வாரா அப்படின்னு சொல்ல சொல்றதுக்கு ஏற்ற மாதிரி நமக்குள்ளதான் அத்தனை விஷயம் இருக்கு. நமக்கு ஒரு பாசிட்டிவான விஷயம் வரணும், நமக்கு ஒரு நெகட்டிவான விஷயம் வரணும்னா இந்த மனோமய கோஷம் மிகப்பெரிய ஒரு காரணியாக நமக்கு இருக்கு. அப்ப பாருங்க, இந்த வீடியோ பாக்குறவங்க எல்லாரும் மனோமய கோஷத்தை யோசிச்சு பாருங்க. ஆமா, நான் எல்லா உணர்வுகளையும் வெளிப்படுத்துறது இல்ல. அப்ப எல்லா உணர்வும், இப்ப குழந்தைய பார்த்தா குழந்தைய அதன் உணர்வை வெளிப்படுத்தணும். இப்ப ஒரு பெரியவரை பார்த்தா அந்த இடத்துல என்ன உணர்வு, இப்போ வந்து வறுமையில இருக்கவங்களை பார்த்தா அந்த இடத்துல கருணைன்ற உணர்வு, ஒரு ஆபத்துல இருக்கவங்க கிட்ட பார்த்தா அந்த இடத்துல ஒரு ஒரு உணர்வு. அப்போ ஒவ்வொரு நிகழ்வும் நீங்க காலையில ஒரு உணர்வு, மதியம் ஒரு உணர்வு, ஈவினிங் ஒரு உணர்வு, அது மாதிரி எத்தனை எமோஷன்ஸ் இருக்கோ அத்தனை எமோஷன்ஸையும் காட்டக்கூடிய ஒரு தன்மையை ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் ஏற்படுத்தி கொண்டால் இந்த மனோமய கோஷம் என்ற ஆறா அதிகமாக நமக்கு உடல்ல இருந்து வெளிப்படும். சப்போஸ் நம்ம அதை ஏற்படுத்தலை அப்படின்னா கண்டிப்பாக மனம் சம்பந்தமான பிரச்சனைகள், மென்டல் ஸ்ட்ரெஸ், அப்புறம் வந்து ஒரு மாதிரி ஒரு பெத்த பிரம்மை, இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயம் சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரி பைத்தியம், இந்த மாதிரி விஷயங்கள் கூட நிறைய நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து இந்த மனோமய கோஷம் டேமேஜ் ஆச்சுன்னா தான் அப்படி இருக்கும். அப்ப அந்த ஆறாவை நம்ம பெருக்கணும்னா இந்த மனம் சம்பந்தமான விஷயங்கள், உணர்வு சம்பந்தமான விஷயங்கள் நம்ம எல்லாருமே பயிற்சிக்கு வரணும். இப்ப இன்னொரு விஷயம் அந்த மனதுல சொல்றேன், பெண்கள் தான் அழுவலாம், ஆண்களும் அழுவக்கூடாதுன்னு ஒரு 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 இது வச்சிருக்காங்க நம்ம ஊர்ல. ஆண் ஆண்கள்னா அழுவக்கூடாது, ஆம்பளைங்க தான் அழக்கூடாது. இந்த மாதிரி விஷயத்த தயவு செய்து ஃபாலோ பண்ணாதீங்க. ஆடா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் அழுகு சிரிப்பு எல்லாம் சிரிக்கலாம், ஆனா அழுவுறது மட்டும் ஆண் அழுவக்கூடாது, பொம்பளை பிள்ளைங்க சிரிக்க கூடாது. இது என்ன விஷயம் தெரியல. அப்ப என்னன்னா இந்த மனோமய கோஷத்தை கெடுப்பதற்காகவே நம்ம சில விஷயங்கள்லாம் இந்த மாதிரி அழுத்தி வச்சிருக்காங்க. அப்ப ஆணுக்குள்ள பெண் இருக்காங்களா, அப்ப ஆண்னா அழுது அழுதாதான் மன சுமை போகும். இல்லைன்னா அது வந்து மிகப்பெரிய ஒரு பாய்சன் ட்ரீயாக, ஒரு விஷமான ஒரு மரமாக மாற்றப்படும் இந்த உணர்வுகள்லாம். அப்போ எல்லா உணர்வுகளும் ஆணா இருந்தாலும் பெண்ணா உணர்வு இருந்தாலும் உணர்வுகள் எல்லாருக்குமே ஒண்ணுதான். அப்ப அந்த உணர்வுகளை அனைவரும் வெளிப்படுத்தினால் மட்டும்தான் மனோமய கோஷம். இன்னைக்கு நிறைய பேர் வராங்க, போன் பண்ணுவாங்க, அவங்களுக்கு பிரச்சனை எல்லாம் பாத்தீங்கன்னா மனோமய கோஷத்துலதான். அப்ப நம்ம இந்த மாதிரி விஷயத்த சொல்லி அவங்க என்ன உணர்வுகளை வெளிப்படுத்துறாங்கன்னு கேட்டு அந்த மாதிரி சில விஷயங்களை பேலன்ஸ் பண்ணி, இல்ல அந்த உணர்வுகளை மேம்படுத்துவதற்கு எல்லா உணர்வும் வரணுன்ற மாதிரி அதுக்கு சப்போர்ட்டிவாக சில கிறிஸ்டல்ஸ், சப்போர்ட்டிவாக சில ஜெம்ஸ், சப்போர்ட்டிவாக சில கலர்ஸ், நம்பர்ஸ் இப்படின்னு கொடுத்து அவங்கள நம்ம சரி பண்ணிட்டு இருக்கோம். அப்போ மனோமய கோஷம் என்பது மிக முக்கியமான ஒரு கோஷமாக கருதப்படுது. அதனாலதான் அப்பதான் ஆறா பெருகும், இல்லைன்னா பெருகாது, குறைய ஆரம்பிச்சிடும். அது இது மூணாவது கோஷம். இதுக்கு அடுத்து ஒரு கோஷம், நாலாவது கோஷம் சொல்லக்கூடியது விஞ்ஞானமய கோஷம்னு சொல்லுவாங்க. அந்த விஞ்ஞானமய கோஷம்னா என்னன்னா அறிவு சார்ந்த கோஷம். இப்ப அறிவு நமக்கு ரொம்ப முக்கியம் இல்லையா? இப்ப நம்ம ஒரு இடத்துல வந்து ஒரு வேலை பார்க்கணும், ஒரு தொழில் பண்ணணும், ஒரு வளர்ச்சி அடையணும். வளர்ச்சி அப்படின்னாவே அது வந்து அறிவு சார்ந்து போனாலும் பொருளாதாரத்துல கொண்டு வந்துருது. அப்போ அறிவுலயே வளர்ச்சி அடைஞ்சவங்க இருக்காங்க, அறிவை வைத்து பொருளாதாரத்தை பெருக்கி கொண்டவங்க இருப்பாங்க. அப்ப அறிவு அப்படின்னா என்ன அப்படின்னா நம்ம தொழில் சார்ந்த அறிவா அப்படின்னா நமக்கு தொழில் சார்ந்த அறிவை மட்டும், இப்ப நான் ஒரு துறையில இருக்கிறேன், எனக்கு இந்த துறையை மட்டும் தெரிஞ்சா போதும், வேற எந்த துறையை பத்தி எனக்கு கவலை இல்லை, யாரை பத்தியும் கவலை இல்லைன்னு இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாமே பாத்தீங்கன்னா இந்த விஞ்ஞான விஞ்ஞானமய கோஷம் வந்து டேமேஜா இருக்குன்னு அர்த்தம். உங்களுக்கு எப்பெல்லாம் நேரம் கிடைக்குதோ உங்களுடைய தொழில் பண்ணுங்க, உங்களுடைய உங்களுடைய வேலையை பண்ணுங்க. உங்களுக்கு எப்பெல்லாம் ஆஹ் ஒரு அமைதியான ஒரு பொறுமையான ஒரு உங்களுக்குன்னு ஒரு நேரம் கிடைக்கும் இல்லையா, அந்த நேரத்துல பல அறிவு சார்ந்த விஷயங்களை சேகரிக்க ஆரம்பிங்க. புத்தகத்தை படிக்கக்கூடிய பழக்கங்கள், இல்ல மற்ற துறை சார்ந்த விஷயங்களை சேகரிக்கிறது. இப்போ வந்து நீங்க உங்க உடலை பத்தியான அறிவு எடுத்துக்கிறது, உங்க மனம் பற்றியான அறிவு எடுத்துக்கிறது, ஆன்மீகம் சம்பந்தமான அறிவு எடுத்துக்கிறது, கடவுளை பற்றியான அறிவு எடுத்துக்கிறது, இதெல்லாம் எடுத்துக்கணும். இதெல்லாம் இப்போ ஒரு நாய்க்கு ஒரு அறிவு இருக்கு, அது நாய்னா என்ன, அது என்னெல்லாம் பண்ணும், ஒரு காகமோட தன்மை என்ன, ஒரு மயிலோட தன்மை என்ன, இதெல்லாம் நம்ம வந்து கூடுதலா நம்ம எடுக்கணும். நம்ம வேலைக்கான அறிவை மட்டும் பயன்படுத்திட்டு இருந்தோம்னா நம்ம வீணா போவோம், நம்ம வந்து மென்டல் ஸ்ட்ரெஸ்ல தான் போவோம், நம்மளோட அறிவு மைய கோஷம் வளராது. அப்ப அந்த விஞ்ஞான மைய கோஷம் வளரலாம், என் ஆறா எப்படி இன்க்ரீஸ் ஆகாது. நீங்க ஆறாவை இன்க்ரீஸ் பண்றதுதான் பாக்கணுமே தவிர ஆறாவை கிளென்ஸ் பண்ணிட்டே இருக்கிறதுல பிரயோஜனம் இல்லை. இப்ப எனக்கு ஆறாவே ரெண்டு அடி தான் இருக்குன்னு வச்சுங்க, ஃபார் எக்ஸாம்பிள், இந்த ரெண்டை நான் கிளென்ஸ் பண்ணி கிளென்ஸ் பண்ணி எனக்கு ஒரு பிரயோஜனமும் கிடையாது. அப்போ கிளென்சிங்கை விட இன்க்ரீசிங் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போ அறிவுமய கோஷம் என்பது உங்க தொழில் சார்ந்த அறிவை எடுத்துக்கொண்டாலும் மீதி இருக்கக்கூடிய நேரத்தில் உங்களால எத்தனை வகையான அறிவுகளை வந்து நீங்க சேகரிக்க முடியுமோ, எதை பற்றியான பல நாடுகளை பற்றிய அறிவு, எதை பற்றியான அறிவா நீங்க சேகரிக்கக்கூடிய ஒரு மனநிலையை உருவாக்கி கொண்டால் அப்பதான் உங்களுக்கு அதோட கஷ்டம் தெரியும். இக்கரைக்கு அக்கறை பச்சை அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாம் அந்த அறிவு சார்ந்த விஷயங்கள் எடுக்காதவங்களுக்கு தான் அந்த பக்கம் பச்சையா இருக்கு, இந்த பக்கம் தான் இப்படி இருக்குன்னு நினைச்சுப்போம். ஆனா அந்த பக்கம் போய் நின்னா இந்த பக்கம் பச்சையா இருக்கு அப்படின்ற மாதிரிதான் நினைக்கும். இந்த அறிவு விஞ்ஞானமய கோஷங்கள் வந்து டேமேஜா இருக்கிறவங்களோட தாட் இப்படிதான் இருக்கும். சோ அதனால ஏதாவது உங்க உடலை பற்றியான அறிவு, சக்கரங்களை பற்றியான அறிவு, ஏதாவது ஒரு விஷயத்த தெரிஞ்சுக்க முயற்சி பண்ணுங்க. ஆணா இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் இப்ப தெரிஞ்சுக்க முயற்சி பண்ணும்பொழுது ஆட்டோமேட்டிக்கா அந்த விஞ்ஞானமய கோஷம் என்பது டெவலப் ஆகும். அப்போ உங்க ஆறா இன்னும் அதிகமாகும். இது நாலாவது கோஷங்கள் முடிச்சுட்டேன். அடுத்து அஞ்சாவது கோஷம்னு சொல்லக்கூடியது ஆனந்தமய கோஷம்னு சொல்லுவாங்க. இந்த கோஷத்துக்கு பேரே பாருங்க, ஆனந்தம், பேரானந்தம். இது யாரோட கண்ட்ரோல்ல இருக்கு அப்படின்னா, இது வந்து மனிதர்களாகிய நம்ம அனைவரையும் ஒவ்வொருத்தரையும் ஒவ்வொரு மனிதனையும் வழி நடத்தக்கூடிய நம்மளுடைய ஆன்மாவோட கோஷம் தான் இந்த ஆனந்தமய கோஷம். அது சோலோட ஒரு பார்ட். அதாவது நம்ம உடல், இது மனோ, இது வந்து அஹ், அன்னமயம், அடுத்து பிராணமயம், அடுத்து மனோமயம், அடுத்து விஞ்ஞானமயம், அடுத்து ஆனந்தமயம். லாஸ்ட் கோஷம், last layer of the body என்னன்னா சோல். சோல் தான் அதை கண்ட்ரோல் பண்ணுது. உங்களுடைய முன் ஆன்ம பதிவுகள், நீங்க முன் ஜென்மத்துல இருக்கக்கூடிய பதிவுகள், நாலேஜ் அதெல்லாம் எடுத்துட்டு வந்து ஒரு ப்ரொடெக்ஷனா நிக்கிறது தான் இந்த ஆன்மா வந்து பயணம் செஞ்சு கொண்டு இருக்கிறது தான் இந்த ஆனந்தமய கோஷம்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம வந்து இப்போ நம்ம பிறந்துட்டோம், ஒரு குடும்பத்துல பிறந்துட்டோம், நம்மளுடைய குணங்கள்னு இருக்கு. இப்போ எனக்கு ஒரு பதினஞ்சு இருபது குணம் ஐம்பது குணம் இருக்குன்னா அந்த ஐம்பது குணத்துல பாத்தீங்கன்னா பெரும்பாலான குணம் பாத்தீங்கன்னா என்னுடைய ஆன்மா சுமந்து வந்த குணங்கள் தான் இருக்கும். மீதி இருக்கக்கூடிய குணங்கள் தான் என்னுடைய ஐந்து தலைமுறையில இருக்கக்கூடிய அப்பா வழி அம்மா வழி இருக்கக்கூடிய நபர்களுடைய குணங்கள் இருக்கும். அப்போ எது ஆளுமை பண்ணுது அப்படின்னா ஐம்பத்தோரு சதவீதம் ஆன்மா ஆளுமை பண்ணுது, நாற்பத்தோரு சதவீதம் உங்களுடைய ஜெனட்டிக்கல் கேரக்டரிஸ்டிக்ஸ் இருக்கும். ஆனா ஐம்பத்தி ஒரு சதவீதம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய சோலோட கேரக்டரிஸ்டிக்ஸ் உள்ள சம்பந்தப்பட்டிருக்கும். இதெல்லாம் அந்த அஞ்சாவது கோஷம்னு சொல்லக்கூடிய இந்த வந்து ஆனந்தமய கோஷத்துல இருக்கு. அப்போ உங்க ஆன்மாக்குன்னு சில விஷயம் சொல்லும், அப்பா எனக்கு இது பண்ணணும், இதெல்லாம் பண்ணாலும் எனக்கு இது பண்ணணும்னு ஆசையா இருக்கு, எனக்கு இந்த மாதிரி ஒரு சர்வீஸ் பண்ணணும், எனக்கு இந்த மாதிரி ஒரு விஷயம் பண்ணணும் அப்படின்னு உங்களுக்குள்ளேயே தோணும். அதுக்காக நீங்க படிச்சிருக்க மாட்டீங்க, அதுக்காக நீங்க யார்கிட்டயும் பழகி இருக்க மாட்டீங்க. இந்த எண்ணம் எங்க இருந்து வருது அப்படின்னா இந்த ஆனந்தமய கோஷம்னு சொல்லக்கூடிய அந்த ஆன்மாவோட இடத்துல இருந்து தான் வருது. நான் அப்ப கேட்பேன், ஏமா இதெல்லாம் படிச்சிருக்கீங்க, இந்த வேலை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு இது பண்ணணும்னு ஆசை இல்லைங்க, எனக்கு என்னவோ சின்ன வயசுல இருந்து இது பண்ணணும் பண்ணணும் பண்ணணும்னு தோணுதுங்க. அதை வந்து அப்படி பாக்குறவங்கன்னா ஆன்மா விரும்பக்கூடிய ஒரு விஷயமாக கண்டிப்பாக இருக்கும். பெரும்பாலும் ஆன்மா விரும்பக்கூடிய ஒரு ஃபீல்டுல தான் நம்ம கண்டிப்பா இருப்போம். நீங்க உங்களோட படிப்பு ஒரு சர்டிபிகேட் நைன்டி பர்சன்ட் சர்டிபிகேட்டுக்கும் நீங்க படிக்க பண்ற வேலைக்கும் நீங்க பண்ற தொழிலுக்கும் சுத்தமா சம்பந்தம் இல்லை. காரணம் என்னன்னா, அறிவு எடுத்துக்கிட்டீங்க, உணர்வு எடுத்துக்கிட்டீங்க, எல்லாம் இருக்கு. நான் படிச்சதுக்கு ஏன் நைன்டி பர்சன்ட் யாருமே வேலை பார்க்கறது இல்லை அப்படின்னா, உங்கள் ஆன்மா எதை விரும்புகிறதோ, உங்கள் ஆன்மா எதை வழி உங்களை எப்படி வழி நடத்தணும்னு நினைக்குதோ அது சம்பந்தமான விஷயம்தான் உங்கள் தொழிலாக அது சம்பந்தமான விஷயம் தான் உங்க வேலையாக செய்யக்கூடிய நிறைய விஷயங்கள். நிறைய நபர்கள் அப்படி இருப்பாங்க. இதுக்கு உதாரணமே நான் தான். படித்ததுக்கும் இப்ப பண்றதுக்கும் சம்பந்தமே இல்லை அப்படின்னா என்னுடைய ஆன்மா கோஷம், ஆன்மா எனக்கு என்ன வழி நடத்துச்சோ அந்த விஷயமாக போறதுனால தான் இவ்வளவு விஷயம் உங்ககிட்ட பகிர முடியுது. அது இல்லாம வந்து ஆழ் மனதில இருந்து உண்மையான அதாவது இருக்கக்கூடிய சிக்கலை தீர்வு கொடுக்கக்கூடிய விஷயமாக பகிர முடியுதுன்னா ஆன்மா என்ற ஆனந்தமய கோஷம் என்னை முழுவதுமாக வழிநடத்தி கொண்டிருப்பதால் தான் என்னால வந்து தெளிவாக உங்களுக்கு விளக்க முடியுது. அப்போ இந்த அஞ்சு கோஷங்கள், அந்த ஏழு சக்கரங்கள், இந்த மொத்தம் ஏழு அஞ்சு பனிரெண்டு, இந்த பனிரெண்டு விஷயங்கள் தான் உங்கள் ஆறாவை பத்துல இருந்து நூறு அடியாக இருந்தாலும் இருநூறு அடியாக இருந்தாலும் உயர்த்துவதற்கு இதுதான் காரணமே தவிர வேற எந்த காரணமும் கிடையாது. அப்ப நீங்க அந்த வீடியோ மறுபடியும் புரியலன்னா மறுபடியும் மறுபடியும் கேட்டுட்டு உங்களுக்கே நீங்க நினைச்சுக்கிட்டு, ஓ நான் இந்த கோஷத்துல கரெக்டா இருக்கேன், இல்ல இந்த கோர்ஸை நான் பண்றது இல்ல, இந்த கோஷத்தை நான் கவனிக்கல, இந்த கோர்ஸை நான் கவனிக்கல அப்படின்னு நீங்களே அனலைஸ் பண்ணி எது உங்களுக்கு லேக்கா இருக்கோ அதுல கொஞ்சம் கான்சென்ட்ரேட் பண்ணி பாருங்க. நீங்க அப்படியே ரிஃப்ரெஷ் ஆவீங்க. உங்களுடைய சோல் வந்து ரிஃப்ரெஷ் ஆகும். ரிஃப்ரெஷ் ஆச்சு அப்படின்னா நீங்க ஒரு புது மனிதராக பிறப்பெடுக்கிறதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்கு. கண்டிப்பாக இந்த காணொலி உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அது வந்து நீங்க பயிற்சி பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். நன்றி, மகிழ்ச்சி.
வாழ்க்கையில் நிம்மதியும் நம்பிக்கையும் தேவைப்படுகிறதா? ஆன்மீகத்திற்கு அருகில் வர விரும்புகிறீர்களா?
sitharyugam ஹேண்டிகிராஃப்ட், ஆன்மீகமும் பாரம்பரியமும் கலந்த நம்பிக்கையின் இடம். இங்கே sitharyugam ஹேண்டிகிராஃப்ட்ஸ் கருங்காலி மாலை முதல் சக்தி வாய்ந்த எந்திரங்கள் வரை உங்கள் ஆன்மீக பயணத்திற்கு தேவையான அனைத்தும் ஒரே இடத்தில்.
வீட்டில் அமைதி வர வேண்டுமா? தொழில் வளர வேண்டும் என விருப்பமா? நீங்கள் தேடுவது எது இருந்தாலும் வழி இங்கேதான்.
இன்றே ஆர்டர் செய்யுங்கள். sitharyugam handicraft.
Website sitharyugam handicrafts dot com.